இந்த காட்சியை பாருங்க. உண்மையிலேயே இந்த சகோதரிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சே ஆகணுங்க. உயரம் என்பது ஒரு குறையே கிடையாதுங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தன்னுடைய முயற்சியை என்றைக்குமே வந்து தளர விடக்கூடாது. உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு நீ முயற்சி பண்ணுறியோ அன்னைக்கு நீ வெற்றி அடைஞ்சதாக அர்த்தம். இந்த சகோதரி தானாக கார் ஓட்டுறாங்க. தற்போது டாக்டர் ஆகியிருக்காங்க. அவங்களோட வேலையை அவங்க தாங்க செய்கிறாங்க. இது போன்ற வளர்ச்சினா எப்படி வரும்? உண்மையிலேயே அந்த பெண் 2021 தான் டாக்டர் ஆவேன்னு சொல்லிட்டு தன்னுடைய முயற்சியை வந்து விடாமல் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கனால தான் இன்றைக்கி அவங்க டாக்டராக இருக்காங்க. உண்மையிலேயே இது போன்ற ஆட்கள் தான் நமக்கு வந்து ஒரு உத்வேகம், ஒரு ஊக்கப்படுத்துகிறாங்க. இது போன்ற ஆட்களை நீங்கள் பாருங்கள். இது போன்ற ஆட்களை நீங்கள் பார்த்தா தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரும். நம்ம ஏன் முயற்சி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு உத்வேகம் வரும், ஒரு ஆசை வரும். நாம் முயற்சி பண்ணலாம், நாமளும் வாழ்க்கையில் முன்னேறலாம்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே இந்த சகோதரிக்கு நீங்கள் வாழ்த்து தெரிவிக்க மறந்துடாதீங்க.
வெற்றி நடை போடு, வெற்றி நடை போடு தங்கமே, உன் உயரம் ஒன்று குறைவில்லை தங்கமே.